أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. போற்றுவதற்கும் புகழ்வதற்கும் தகுதி படைத்தோன் ஏக வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கு எல்லா புகழும் உரித்தார். அவனுடைய அன்பும் அருளும் வற்றா பெருங்கருணையும் நம்முடைய உயிரினும் மேலான உத்தம தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அவர்களுடைய வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவிற்கு பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உண்மையான முஸ்லிம் பெருமக்கள் அனைவரின் மீதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அனைவரின் மீதும், இன்னும் குறிப்பாக அருள் பொழியக்கூடிய ரமலான் மாதத்தில் அற்புதமான அமலாக இருக்கக்கூடிய இரவு தொழுகையினை நின்று வணங்கியவர்களாக இங்கு குழுமிருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு இந்த நேர உரையினை ஆரம்பம் செய்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினம் ரமலான் மாதம் நம்மிடத்தில் வந்திருக்கிறது என்று சொன்னால், ரமலான் மாதத்தில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம் என்றால், ரமலானினுடைய இலக்காக இருக்கக்கூடிய சில விடயங்கள் குறித்து நேற்றைய தினம் நாம் நாம் கண்டோம். ரமலான் என்றால் இறையச்சத்தை நாம் மேம்படுத்திக் கொள்வதற்கான ஒரு தளம், அதற்கான ஒரு வாய்ப்பு இந்த ரமலான் மாதம். ரமலான் என்ற ஒரு சொல்லை நாம் செவியுற்றால் உடனடியாக நம்முடைய நினைவில் வர வேண்டிய ஒரு எண்ணம் என்ன? நம்முடைய இறையச்சத்தினை மேம்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். இந்த ரமலான் நம்மை விட்டு கடக்கிறது என்று சொன்னால் நம்முடைய இறையச்சம் மேம்பட்ட நிலையில் இருக்க வேண்டும் என்ற உறுதிமொழியை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற செய்தியை பார்த்தோம். அதனுடைய மிக முக்கியமான ஒரு அம்சமாக இந்த ரமலான் மாதத்திற்கு ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்கியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் சொல்லும் பொழுது, ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு இரவிலும் மலக்குமார்கள் ஒரு அழைப்பாளர் வருவார். அந்த அழைப்பாளர் மக்களிடத்தை அறிவிப்பார், நன்மையை செய்யக்கூடிய அடியார்களை விரைந்து நன்மையை நோக்கி விரையுங்கள், அதிகமான நன்மைகளை செய்யுங்கள், பாவங்களிலிருந்து விலகி இருங்கள் என்று ஒரு அறிவிப்பாளர் அறிவிப்பு கொடுப்பார். அல்லாஹ்வுடைய தூதர் தொடர்ந்து சொல்றாங்க, சுவனத்தினுடைய எல்லா வாசல்களும் திறக்கப்படும். இந்த ரமலான் மாதத்துல, ரமலான் மாதத்தினுடைய முதல் பிறையில சுவனத்தினுடைய எல்லா வாசல்களும் திறக்கப்படும். எந்த வாசலும் திறக்கப்படாமல் இருக்காது. நரகத்தினுடைய எல்லா வாயில்களும் அடைக்கப்படும். எந்த ஒரு வாயிலும் அடைக்கப்படாமல் இருக்காது. அதிகமான நன்மைகளை செய்யக்கூடிய மாதம் இந்த ரமலான் மாதம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. இவ்வளவு சிறப்புகள். மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த ரமலான் மாதத்திற்கு கொடுக்கக்கூடிய சிறப்பு என்ன? எந்த ஒரு அடியார் ரமலான் மாதத்தில் ஒரு நாள் நோன்பு பிடிக்கிறாரோ, நல்லா கவனிக்கணும், ஒரே ஒரு நாள் நாம் நோன்பு பிடித்தால் அல்லாஹுவை நம்பி, அல்லாஹுடைய தூதரை நம்பி சரியான முறையில் தொழுகையை நிலைநாட்டி ஒரு நாள் நோன்பு பிடித்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை கொடுக்கிறான் பாருங்க. அப்படிப்பட்ட அடியார்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்தை உறுதி செய்கிறான். சுவனத்தை வழங்குவது அல்லாஹ் தன் மீது கடமையாக்கி கொண்டான். எப்படிப்பட்ட ஒரு பாக்கியம்! ஒரு அடியாரு ரமலான் மாதத்துல நோன்பு பிடிக்கிறார் அப்படின்னா அந்த அடியாருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஸ்வர்க்கத்தில் புகச் செய்வதை தன் மீது கடமையாக்கி கொண்டான் என்றால் எப்படிப்பட்ட சிறப்பு இந்த ரமலான் மாதத்திற்கு. இது போன்று ஏராளமான சிறப்புகள் இந்த ரமலான் மாதத்திற்கு. ஏன் இவ்வளவு சிறப்புகள்? ஒரே ஒரு காரணம், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன். இத்துணை சிறப்புகள் இந்த ரமலான் மாதத்திலே கொட்டி கிடக்கின்றது. காரணம் ஒன்றுதான், இந்த ரமலான் மாதம் எத்தகையது என்றால் இந்த ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் அருளப்பெற்றது. எப்படிப்பட்ட குர்ஆன்? ஹுதல் லின்னாஸ் வ பையினாத்தின் மினல் ஹுதா வல் ஃபுர்கான். இந்த வேதம் என்பது, இந்த திருமறை என்பது உங்களுக்கான நேர் வழிகாட்டி. எப்படிப்பட்ட வழிகாட்டி? பொய்யிலிருந்து தீமையிலிருந்து நன்மையை பிரித்து காட்டக்கூடிய நேர் வழிகாட்டி இந்த வேதம்.
இந்த ஒரு காரணத்திற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மனித சமுதாயத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் இந்த ரமலான் மாதத்தின் வாயிலாக ஏராளமான சிறப்புகளை வழங்குகிறார். ரமலான் மாசத்துல நோன்பு பிடிக்கிறோம்ல, அதிகமான இஸ்லாமியர்கள் நோன்பு பிடிக்கத்தான் செய்கிறோம். இந்த நோன்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கடமையாக்கியதனுடைய நோக்கம் என்ன? இந்த மாதத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையை இறக்கி அருளினான். அந்த திருமறையை எடுத்து படிக்கிறோமா? இந்த மார்க்க அறிவு இருக்கு பாத்தீங்களா? மார்க்க அறிவை ஒரு நபர் மெருகூட்டிக் கொள்கிறார் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஆக சிறந்த வாக்கியம், இந்த அடியார் மார்க்க கல்விக்காக வேண்டி ஒரு முயற்சியை செய்கிறாரோ, ஒரு பாதையை தேர்வு செய்கிறாரோ, அப்படிப்பட்ட அடியாருக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சுவனத்திற்கான பாதையை இலகுவாக்குகிறான். ஒரு நபர் சுவனத்திற்காக வேண்டி, சுவனத்தை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி ஏராளமான அமல்களை செய்யலாம், கஷ்டமாக தெரியும். அதே நபர் சுவனத்தை எதிர்பார்த்தவராக மறுமையில் நிலையான வாழ்க்கையில் சுவனத்தை பெற வேண்டும் என்பதற்காக ஏராளமான அமல்கள் ஒருவரும் அதே சமயம் மார்க்க கல்வியை மெருகூட்டிக் கொள்கிறார் என்றால் அந்த அடியாருக்கு அல்லாஹ் உதவி செய்கிறான், சுவனத்திற்கான வழியை லேசாக்குகிறான். யாருடைய உதவி? படைத்தவனுடைய உதவி. நான் சுவனத்துக்கு போகணும், நான் செய்வது குர்ஆனை எடுத்து படிக்கிறேன், நான் செய்வது நபிகளாருடைய பொன்மொழிகளை எடுத்து வாசிக்கிறேன், நடைமுறைப்படுத்துகிறேன் என்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கு உதவுகிறான். எதற்காக வேண்டி? என்னுடைய சுவனத்திற்கான பாதையை இலகுவாக்குகிறான் வல்ல இறைவன். சிந்திச்சு பாருங்க, இப்படிப்பட்ட ஆக சிறந்த பாக்கியத்தை பெற்றுத் தரக்கூடிய இந்த மார்க்க அறிவை பெற்றுக் கொள்வதற்காக நாம் செய்த முயற்சி என்ன? பயான்களை கேட்கிறோம். ரமலான் மாதத்துல சஹர் நேரத்துல பயான் கேட்கிறோம், நேரம் கிடைக்கக்கூடிய சமயத்துல பயான் கேட்கிறோம். குர்ஆனை எடுத்து வாசிக்கிறோமா? எத்துணை ஆண்கள் குர்ஆனை சரளமாக வாசிக்க தெரிந்தக்கூடிய நபர்கள். சிந்திச்சு பாருங்க, எவ்வளவு ஒரு அபல நிலையில இருக்கோம் நாம, எவ்வளவு பின்தங்கி இருக்கோம் நாம. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஒரே ஒரு வசனம் நீங்கள் குர்ஆனை எடுத்து படித்தால், ரொம்ப கிடையாது, ஒரு வசனத்தை நீங்க எடுத்து படிச்சீங்க அப்படின்னா நபிகளார் சொல்றாங்க, பருத்த திமில்களை கொண்ட ஒரு ஒட்டகத்தை ஒரு நபர் பெற்றுக் கொள்கிறார் என்றால் அதை விட சிறந்தது நீங்கள் ஓதிய அந்த ஒரு வசனம். நீங்க படிச்சது ஒரு வசனம் தான், ஆனால் அதனுடைய சிறப்பு என்ன தெரியுமா?
நபிகளார் காலத்துல உயர்ந்த ரகமாக இருந்த ஒரு ஒட்டகம், பழுத்த திமில்களை கொண்ட ஒட்டகம், அந்த ஒட்டகத்தை ஒரு நபர் பெற்றுக் கொள்கிறார். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நிகழ்காலத்துல ஒரு நபர் பென்ஸ் வச்சிருக்காரு, ஆடி வச்சிருக்காரு. எப்படி பார்ப்போம்? பிரம்மாண்டமா இருக்குது, லக்ஸரியான காரு, சிறந்த ஒரு நபர், செல்வந்தர் என்று பார்ப்போம் அல்லவா? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், அதை விட சிறந்த ஒரு வாய்ப்பு, அதை விட சிறந்த ஒரு கண்ணியம் என்றால் நீங்கள் ஒரு வசனத்தை ஓதுவது. ஒரு வசனத்தை ஒருவர் ஓதுகிறார் என்று சொன்னால் ஒரு பருத்த திமில் திமில் திமில்களை கொண்ட ஒட்டகத்தை பெற்றுக் கொள்வதை விட சிறந்தது அந்த நபருக்கு. இரண்டு வசனங்களை ஓதினால் இரண்டு பருத்த திமில்களை கொண்டு ஒட்டகங்களை பெற்றுக் கொள்வதை விட அது உங்களுக்கு சிறந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் அடுக்கடுக்காக சொல்றாங்க. மூன்று வசனங்கள், நான்கு வசனங்கள், இவ்வளவு சிறப்புகளை பெற்றுத் தரக்கூடிய இந்த குர்ஆனை நாம் எடுத்து ஓதுகிறோமா? அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையின் வாயிலாக நமக்கெல்லாம் பாடம் நடத்துகிறான். ஏப்பா, இந்த உலகத்துல எவ்வளவு போட்டி போடுறேன், நான் சிறந்தவனாக இருக்கணும் ஆசைப்படுறோம்ல. மற்ற மனிதர்கள் அண்டை வீட்டார் ஒரு மாதத்திற்கு முப்பதாயிரம் சம்பாதிக்கிறார் என்றால் நான் அதை விட அதிகமாக சம்பாதிக்கணும் ஆசைப்படுறோம்ல. அவனுக்கு சமமாக நான் இருக்கக்கூடாது, அவனை விட உயர்ந்திருக்கணும் ஆசைப்படுறோம்ல. அண்டை வீட்டுக்கார் இரண்டு சவரன்கள் நகைகளாக வச்சிருக்காங்க அப்படின்னா அவர்களை விட நான் ஒரு பவுன் ஒரு சவரன் அதிகமாக வைக்கணும் ஆசைப்படுறோம்ல. அண்டை வீட்டாருக்கு சமமாக நடந்துடக்கூடாது, அவர்களை விட சிறந்த ஒரு இடத்துல நம்ம இருக்கணும் ஆசைப்படுறோம்ல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறையில் பேசுகிறான், குல் ஹல் யஸ்தவி அல்லதீன யஅலமுன் வல்லதீன லா யஅலமுன். நபியே நீங்க சொல்லுங்க, அறிந்தோரும் அறியாதோரும் ஒரு பொழுதும் சமமாக மாட்டார்கள். ஒரு நபர் மார்க்க கல்வியை பெற்றிருக்கிறார், நான் குர்ஆன் வசனங்களை படிச்சிருக்கிறார் என்றால், நீங்க குர்ஆன் வசனத்தை எடுத்து எடுத்து படிக்கல, நபி நபிகளாருடைய பொன்மொழிகள் எடுத்து வாசிக்கல, மார்க்க கல்வியை பெற்றுக் கொள்ளவில்லை என்றால், நீங்கள் கோடீஸ்வரனாக இருந்தாலும் லட்சாதிபதியாக இருந்தாலும் நான்கு குர்ஆன் வசனங்களை மனனம் செய்திருக்கிறானே ஒரு நபர், அதனுடைய பொருளை அறிந்து வைத்திருக்கிறானே ஒரு நபர், அவன் ஏழ்மை நிலையில் வாழ்ந்தாலும் உன்னை விட அந்த ஏழ்மை நிலையில் வாழக்கூடிய அந்த அடியான் சிறந்தவன். சிந்திச்சு பார்த்திருக்கோமா? மற்ற மற்ற விஷயங்கள்ல எவ்வளவு போட்டிகளை போடுறோம், எவ்வளவு பொறாமைகள். குர்ஆனை எடுத்து ஓதுவதில் பொறாமை கொள்கிறோமா?
நபிகளார் காலத்துல ஒரு சஹாபி ஒருத்தர் எப்படிப்பட்ட நிலையில வாழ்றான்னு பாருங்க. அப்துல்லாஹ் பின் கைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி. அந்த சஹாபி தன்னுடைய வாழ்க்கையில குர்ஆனை எடுத்து படித்துக் கொண்டே இருக்கிறார். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் லிமிட் கொடுக்கிறாங்க, இவ்வளவு ஓதாதீங்க, ஒரு மாதத்திற்கு நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு வாரத்திற்கு ஒரு முறை என்று சொல்லி இந்த குர்ஆனை ஓதுங்க, குறைக்கிறாங்க. மீண்டும் அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல அந்த சஹாபி கேட்கிறாங்க, இல்ல இன்னும் என்ன அதிகப்படுத்தி கொடுங்க. அப்படி என்றால் மூன்று நாட்களுக்கு ஒரு முறை குர்ஆனை ஓதி முடிங்க. அந்த நபர், அந்த சஹாபி எப்படிப்பட்ட முறையில வாழ்றார் அப்படின்னா, ஒவ்வொரு நாள் இரவிலும் நின்று வணங்குகிறார், பகல் பொழுது நோன்பு பிடிக்கிறார், குர்ஆனை ஓதிக்கொண்டே இருக்கிறார். அந்த சஹாபிகளுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அறிவுரை வழங்குகிறார்கள், இந்த அளவிற்கு ஓதாதீங்க, உங்களுடைய குடும்பத்தை பாருங்க, குடும்பத்தையும் பாருங்கள், குர்ஆனையும் ஓதுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அறிவுறுத்துகிறார்கள் என்றால் அந்த சஹாபியினுடைய ஆர்வம் எந்த அளவிற்கு இருக்கும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையிலே இன்னும் எந்த அளவிற்கு சிறப்புகளை வழங்குகிறான் என்றால், யுத்தில் ஹிக்மத மன் யஷா, அல்லாஹ் தான் நாடியோருக்கு தான் இந்த மார்க்க ஞானத்தை வழங்குவான், எல்லாருக்கும் கொடுத்துட மாட்டான். இந்த உலகத்துல கோடான கோடி மக்கள் வாழலாம், எல்லாருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனை எடுத்து படிப்பதற்கான வாய்ப்பை கொடுத்திருக்கானா? தெளிவான வேதமாக இருக்கக்கூடிய, தெளிவான கைடாக இருக்கக்கூடிய இந்த திருமறை எடுத்து வாசிப்பதற்கான பாக்கியத்தை கோடான கோடி மக்கள் பெறவில்லை, ஆனால் நாம் பெற்றிருக்கிறோம். அல்லாஹ் சொல்றான், தான் நாடியோருக்குத்தான் இந்த ஒரு ஞானத்தை கொடுப்பேன், அந்த ஒரு பாக்கியத்தை கொடுப்பேன். வமன் யுக்தல் ஹிக்மா, யாருக்கு அந்த பாக்கியம் கிடைத்ததோ, யார் இந்த மார்க்க கல்வியை பெற்றுக் கொண்டார்களோ, ஃபகத் ஊதிய கைரன் கஸீரா, அந்த அடியார் அதிகப்படியான நன்மைகளை பெற்றவராவார். சிந்திச்சு பாருங்க, அல்லாஹ்விடத்தில் இவ்வளவு கண்ணியங்களை, இவ்வளவு சிறப்புகளை பெற்றுத் தரக்கூடிய இந்த குர்ஆனை எடுத்து ஓதக்கூடிய அம்சம் நம்மிடத்தில் இருக்கிறதா? ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பேஜ் குர்ஆன் எடுத்து படிச்சேன் சொல்ல முடியுமா? ஒரே ஒரு பேஜ் குர்ஆன் எடுத்து படிச்சேன், அதனுடைய அதனுடைய பொருளை எடுத்து உணர்ந்தேன் சொல்ல முடியுமா? அதிகப்படியான முஸ்லிம்கள் இந்த விஷயத்துல பலவீனமா இருக்கிறோம். தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், இன்னும் பிற அமல்களை செய்கிறோம். நம்முடைய சுவனத்திற்கான பாதையை லேசாக்கக்கூடிய, இலகுவாக்கக்கூடிய இந்த குர்ஆனை எடுத்து ஓதுவதை அலட்சியம் காட்டுகிறோம்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நேரத்தில் சொன்னாங்க, இறுதியாக இந்த செய்தியை சொல்லிக்கிறேன். ஒரு நபருடைய மறுமை வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கட்டம், மறுமையில இந்த அடியார் சுவனமா நரகமா என்பதை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கட்டம். மறுமை வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு நபர் மரணித்து விட்டால் அந்த நேரத்தில் அந்த அடியார் தெரிந்து கொள்வார், என்னுடைய நிலை என்ன, மறுமையில சுவனமா நரகமா என்பதை அந்த அடியார் மரணிக்கக்கூடிய அந்த தருவாயில் தெரிந்து கொள்வார். மரணிக்கிறார் அப்படின்னா அதோடு அந்த நபருடைய தொடர்பு, எல்லா தொடர்புகளும் முறிந்துவிடும். செல்வத்தோடு ஒரு தொடர்பு இருக்கும், பல லட்சங்கள் நம்முடைய அக்கௌண்ட்ல இருக்கலாம். மரணித்து விட்டால் அந்த நபருக்கும் அந்த லட்சங்களுக்கும் உண்டான தொடர்பு முறிந்துவிடும். பல உற்றார் உறவினர்களோடு இணைந்து வாழ்ந்திருக்கலாம், சொந்த பந்தங்களோடு பிணைப்போடு வாழ்ந்திருக்கலாம். நாம் மரணித்து விட்டால் அந்த பிணைப்பு முறிந்துவிடும். நம்மோடு வருவாங்களா? அவருக்கு ரொம்ப இணக்கமானவங்க, ரொம்ப பிடித்த ஒரு நபர், அதனால நானும் போயிட்டு பக்கத்துல படுத்துக்கிறேன் சொல்லுவாங்களா? எப்படிப்பட்ட தோழனாக இருந்தாலும் உயிர் கொடுப்பான் தோழன் என்று சொல்லுவார்கள். ஆனால் உயிர் பிரிந்து விட்டால் அந்த தோழனும் விலகிதான் இருப்பான். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, அப்படிப்பட்ட அந்த ஒரு இடம், அந்த கபரஸ்தான், அந்த மையவாடி, எல்லாரும் விடுபடுவாங்க. தனி ஆளாக நீங்க மட்டும் தான் இருக்கணும் அந்த இடத்துல. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மரணித்து விட்டால் உங்களை அடக்கம் செய்ததற்கு பிறகு இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள், முன்கர் நகீர் என்று சொல்லக்கூடிய மலக்குமார்கள். அந்த மலக்குமார்கள் உங்களிடத்தில் கேள்வி கணக்கு விசாரிப்பார்கள். அந்த விசாரணையின் பொழுது நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள் உங்களுடைய மறுமை நிலை என்ன. நல்ல அடியார்கள், சாலிஹான அடியார்களாக இருந்தால் அந்த மலக்குமார்கள் கேட்கக்கூடிய மூன்று கேள்விகள்: உன்னுடைய ரப்பு யார், உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உங்களிடத்தில் அனுப்பப்பட்டாரே ஒரு நபர், அந்த நபரை குறித்து நீங்கள் என்ன கருதுகிறீர்கள்? மூன்று கேள்வி. நல்ல மனிதராக வாழ்ந்திருந்தால், சாலிஹான மனிதராக வாழ்ந்திருந்தால் அந்த அடியார் சொல்லுவார், என்னுடைய ரப்பு இறைவன் அல்லாஹ், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம். மூன்றாவதாக கேட்கப்பட்டதே கேள்வி, உங்களிடத்தில் அனுப்பப்பட்டாரே ஒரு நபர், அவரை குறித்து நீங்கள் என்ன கருதுகிறீர்கள், என்ன தெரிஞ்சு வச்சிருக்கீங்க? ஹதீஸை எடுத்து புரட்டி பார்த்திருந்தால் அந்த அடியார் சொல்லுவார், அவர் என்னுடைய அழகிய முன்மாதிரி, என்னுடைய ரோல் மாடல். இல்லை என்றால் அந்த இடத்துல கெட்டவர்கள், இஸ்லாத்தை சரியான முறையில் ஃபாலோ பண்ணாதவர்கள், என்னுடைய இமாம்களை நான் ஃபாலோ பண்ணுவேன், என்னுடைய மூதாதையர்களை நான் ஃபாலோ பண்ணுவேன் என்று வாழ்ந்தார்களே, அப்படிப்பட்ட அடியார்களால் அந்த நேரத்தில் பதிலளிக்க முடியாமல் ஹாஹா வாய்களில் வரவில்லையே என்று கதறுவார்கள், கத்துவார்கள்.
அந்த நேரத்துல மலக்குமார்கள் நல்ல அடியார்களிடத்துல மூன்று கேள்விகளுக்கும் சரியான முறையில பதில வழங்கினாங்களே, அந்த அடியாரிடத்துல நான்காவதாக ஒரு கேள்வி கேட்கப்படும். இதுதான் மிக முக்கியமான கேள்வி, நம்முடைய மனதில் ஆழ பதிய வேண்டிய கேள்வி, செய்தி. நான்காவதாக ஒரு கேள்வி நல்ல மனிதர்களிடத்தில் கேட்கப்படும். வமா இல்முக, ஏப்பா இந்த இடத்துல, இந்த மையவாடியில, இந்த கபூர் குழியில ஏராளமான அடியார்கள், கோடான கோடி மனிதர்கள் வந்திருந்தாங்க. அதிகப்படியான மனிதர்களால் சொல்ல முடியாத இந்த மூன்று கேள்விகளுக்கான பதிலை நீங்கள் சரியான முறையில் சொன்னீர்களே, எவ்வாறு சொல்ல முடிந்தது? நல்லா கவனிக்கணும். மூன்று கேள்விகளுக்கான பதில் சொன்னீங்களே, எவ்வாறு சொல்ல முடிந்தது? காரணம் என்ன? அந்த நேரத்தில் அந்த அடியார் சொல்லுவார், அந்த இடத்தில் பதிய வைப்பார், கரத்தல் குர்ஆன், நான் குர்ஆனை எடுத்து வாசித்தேன், அந்த குர்ஆனை என்னுடைய வாழ்வியலாக்கினேன், அதை நான் உண்மைப்படுத்தினேன், அதனால் இந்த இடத்தில் என்னால் சரியான பதிலை அளிக்க முடிந்தது. மறுமை நம்முடைய இலக்கு, அப்படிதானே? மறுமையில் நமக்கு வெற்றி வேண்டும், அப்படிதானே? மறுமையில் நமக்கு சுவனம் வேண்டும் என்பதுதான் நம்முடைய இலக்கு. மறுமையில் சுவனம் வேண்டும் என்றால் மண்ணறையில் மூன்று கேள்விகளுக்கான பதிலை நாம் வழங்க வேண்டும். மண்ணறையில் மூன்று கேள்விகளுக்கான பதிலை வழங்க வேண்டும் என்றால் குர்ஆனை எடுத்து நாம் வாசிக்க வேண்டும். வாசிக்கிறோமா? இலக்கு சரியாக இருக்கு, இலக்கிற்கான முயற்சிகள் இருக்குதா? நம்முடைய இலக்கை தீர்மானிக்கக்கூடிய அடிப்படை கட்டமாக இந்த குர்ஆன் இருக்கிறதே, குர்ஆனை எடுத்து வாசிக்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறதே, அந்த தன்மை நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? சிந்திச்சு பார்க்கணும். இதுநாள் வரையில் நம்முடைய வாழ்க்கையில் இந்த குர்ஆனோடு இருக்கக்கூடிய இருக்க வேண்டிய தொடர்பு இல்லாமல் இருந்தாலும் இன்றைய தினம் ஒரு உறுதிமொழி எடுக்கணும். நம்முடைய வாழ்க்கையிலே இந்த ஒரு ரமலான், இந்த ஒரு இரண்டாவது பிறை நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு தொடக்க புள்ளியாக இருக்கணும். திருக்குர்ஆனோடு ஒரு தொடர்பை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த தொடர்பு என்பது என்னுடைய மரண தருவாய் வரையிலும் இருக்க வேண்டும் என்ற ஒரு உறுதிமொழி எடுக்கணும். அதனுடைய ஒரு அம்சமாக நம்முடைய கிளை சார்பாக இந்த ரமலான் மாதத்தில் மக்களுக்கு ஊக்குவிக்க வேண்டும் என்ற அடிப்படையில மார்க்க திறனாய்வு கேள்வி பதில் நிகழ்ச்சி என்ற ஒரு நிகழ்ச்சி நாம் ஏற்பாடு செஞ்சிருக்கோம். இன்றைய தினத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் ஆண்களுக்காக கேள்வி, பெண்களுக்கான கேள்வி என்று நம்ம என்ன பண்ணுவோம், கொடுத்துருவோம். அதாவது இரவு தொழுகை முடிந்து இந்த நேரத்தில் கொடுத்துருவோம். அடுத்த நாள் இரவு தொழுகை நான்காவது ரக்காயத்து வரைக்கும் உங்களுக்கான வாய்ப்பு. நான்காவது ரக்காயத்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, உங்களுக்கு என்று வைக்கப்பட்ட அந்த பெட்டியை நம்ம எடுத்துப்போம். ஆண்களுக்காக ஒரு பெட்டியை வைப்போம். இரவு இஷா தொழுகைக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம், ஆண்களுக்காக ஒரு பெட்டி, பெண்களுக்காக ஒரு பெட்டி சொல்லி நம்ம வச்சுருவோம். அதற்கான சரியான பதிலை அளிக்கக்கூடிய அந்த நபர்கள் என்ன பண்ணலாம், அந்த பதிலை எழுதிவிட்டு உங்களுடைய பெயர், உங்களுடைய வாப்பா பெயர், அல்லது பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா கணவர் பெயர் அல்லது வாப்பா பெயர், அது இல்லாம உங்களுடைய தொடர்பு எண், ஆண்கள் உங்களுடைய தொடர்பு என்ன கொடுங்க, பெண்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய கணவன்மார்கள் அல்லது பெற்றோர்களுடைய தொடர்பு என்ன கொடுங்க இன்ஷா அல்லாஹ். அதே போன்று அந்த பெட்டியை நம்ம சரியாக நான்கு ரக்காயத்து முடிந்த மாத்திரத்தில் அந்த பெட்டியை நம்ம எடுத்துருவோம். சரியான முறையில பதிலளிக்கக்கூடிய நபர்கள் அதற்கு முன்பாகவே அந்த பெட்டியை நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய சீட்டுக்களை, உங்களுடைய பதில் பதில் அடங்கிய அந்த சீட்டுக்களை அதுல சமர்ப்பிச்சிடணும் இன்ஷா அல்லாஹ். ஆண்களுக்கான கேள்வி.